விஜயகாந்திடம் வடிவேலுவிற்கு எப்படி சண்டை வந்தது? வேலியில் போன ஓணானை வேட்டியில் எடுத்து போட்டுக்கொண்ட வடிவேலு. விஜயகாந்த் வடிவேலு. மறைந்த நடிகர் விஜயகாந்திற்கும் வடிவேலுக்கும் இடையே கடும் சண்டை இருப்பதை தமிழக மக்கள் அறிந்த விஷயம்தான். இவர்களுக்கு இடையே சண்டை இருப்பதை அறியும் பலருக்கும் எதனால் இவர்கள் இருவரும் சண்டை போட்டுக் கொள்கிறார்கள் என்பது தெரியாது. அந்த பெரிய விரிசல் வர காரணம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த சம்பவம் குறித்து ஒரு வரியில் சொல்ல வேண்டுமென்றால், வேலியில் போன ஓணானை வேட்டியில் எடுத்து போட்டுக்கொண்டார் வடிவேலு என்றுதான் சொல்ல முடியும். இது குறித்து விஜயகாந்தின் நெருங்கிய நண்பர்களில் ஒருவரான நடிகர் தியாகு வெளிப்படையாக பேசியுள்ளார். சண்டை துவங்கிய இடம். ஒரு நாள் விஜயகாந்த் வக்கீல் இறந்துவிட்டார். வடிவேலுவின் வீட்டிற்கு எதிரேதான் விஜயகாந்தின் வக்கீல் வீடு இருக்கிறது. வக்கீல் வீட்டிற்கு துக்கம் விசாரிக்க வந்த சிலர் வடிவேலுவின் வீட்டிற்கு அருகே வண்டிகளை பார்க் செய்திருக்கிறார்கள். இதை சாதாரணமான விஷயமாக பொறுத்து கொள்ளாத வடிவேலு, என் வீட்டு பக்கம் ஏன் வண்டியை நிறுத்துறீங்க, எல்லா வண்டிகளையும் எடுங்க என கோபமாக சத்தம் போட்டுள்ளார். ஏன்பா சாவு வீட்டுக்கு வந்தவங்க கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவாங்க, அது வரைக்கும் கூட உன்னால பொறுத்துக்க முடியாதா, இப்படி கொச்சையா பேசுறியே, இது நியாயமா என கேட்டுள்ளனர் வந்தவர்கள். இதன் பிறகு அங்கு கலவர சூழல் ஏற்பட்டுள்ளது. வடிவேலை அடித்திருக்கிறார்கள், தாக்கியிருக்கிறார்கள். வடிவேலுவின் வாய் கொஞ்சம் ஓவராக இருந்திருக்கிறது. இதன் பின் உடனடியாக எனக்கு போன் செய்து விஜயகாந்த் ஆட்கள் என்னிடம் வம்பு இழுக்கிறார்கள் என கூறி புகார் செய்தார் வடிவேலு. பிறகு இந்த விஷயம் அன்று முதல்வராக இருந்த கருணாநிதியின் காதுக்கும் சென்றுள்ளது. விஜயகாந்தை பழிவாங்க திமுகவிற்கு வடிவேலு பிரச்சாரம் செய்வதற்கு இந்த சம்பவம் ஒரு காரணமாக இருக்கிறது என்பது தான் உண்மை. வடிவேலு விஜயகாந்தை பிரச்சாரத்தில் பேசுவதற்கு காரணம் இந்த பிரச்சனை தான் என்று சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை நீங்க பார்க்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்தி வச்சிங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால உடனுக்குடனே பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye, see you.